எல நீ வந்திருக்கல்ல, அம்மையும் கூட்டிட்டு வந்திருக்க கூடாதல?
அம்மிட்ட கேட்டேன், அம்மா தான் நீ மட்டும் போயிட்டு வா மக்கான்னு சொன்னாவ, அதான் நான் வந்தேன் பாட்டியா.
அவளுக்கு வேலை கிடக்கோ?
ஆமா தாத்தா, இப்ப கொஞ்சம் துணியெல்லாம் வாங்கி தைக்காவல்ல, அதனால வீட்லயே தச்சிட்டு இருக்கா அவத்துடுங்க, வேலை இருக்குது.
சரி சரி, வேலையில வேலை பாக்கட்டும். மாதிரி அங்க இங்கன்னு அலைஞ்சிட்டு இருந்தா எப்படி?
என்னத்தை போட்டு அலையவ? அங்க தூரம் பிள்ளைகளுக்கு வந்து பார்க்க முடியல. இங்க அக்கா வீடு பக்கத்துல தானே இருக்கு. அம்மா அப்பா இங்க வந்திருக்காவன்னு வந்து பார்க்க முடியாதா? கொஞ்ச நேரம் வந்து பார்க்கறதுல என்னத்தை கெட்டு போயிருவு?
சரி, அவளால வர முடியலன்னா நம்மளாவது போவோம்.
எப்படி போவிய?
பஸ் இருக்கும்ல, ஒரு நாள் வேணா அங்க போய் இருந்துட்டு வருவோம் பிள்ளை வீட்டுல.
ஆமா பாட்டி, எங்க வீட்டுக்கு வாங்கலாம், வரையே மாட்டேங்கிறிய.
வர்றதுக்கு ஒண்ணு இல்ல, உங்க அப்பான்னு தான் பாக்குது.
ஏன் எங்க அப்பா என்ன செய்வாவ? ஒண்ணும் செய்ய மாட்டாவ, வந்தா வாங்கன்னு சந்தோஷமா ஏத்துக்க தான் செய்வாவ.
ம் மிந்தியெல்லாம் நடந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு தெரிஞ்சாதான் இதெல்லாம் புரியும். இப்ப திடீர்னு உனக்கு கேட்க அப்படிதான் இருக்கும்.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை பாட்டி நடந்து? எங்க அப்பா உங்களை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ எங்க வீட்டுக்கு.
அப்படி இல்ல இல்லம்மா, ஒரு கணங்க வந்திருந்தோமா. உங்க பாட்டி இருக்காவல்ல, உங்க அப்பாக்கு அம்மா, அவிய வந்து அப்ப இருந்தாவ ஒரு நாள். நீங்க என்னத்துக்கு சும்மா சும்மா மோ வீட்டுக்கு வாரியேன்னு கேட்டுவிட்டாவ்ல, அதுல இருந்து நாங்க வர மாட்டோம் பாத்துக்க. வேற ஒரு பிரச்சனையும் இல்ல உங்க அப்பாயை வச்சுட்டு.
எங்க பாட்டி கிடப்பாவ, அவிகளுக்கு வேற வேலை இல்ல. இப்ப அவிகளே இங்க வர மாட்டாவள மாதிரி நீங்க ஏன் பயந்துட்டு இருக்கிறீங்க வரதுக்கு? எங்க அப்பாலாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாவ, பாட்டி ஏதாவது சொன்னாலும் நான் பாத்துக்கிறேன், நீங்க வாங்க.
எங்க அம்மா அப்பா எங்களை கூப்பிடியா?
பெரியம்மா, எப்ப பார்த்தாலும் தாத்தாயும் பாட்டியும் உங்க வீட்டுக்கு தானே வரவ, எங்க வீட்டுக்கு வரைய மாட்டாவ, அதான் எங்க வீட்டுக்கு கூப்பிட்டேன்.
இங்க இப்பதான் வந்திருக்காவ, ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு இங்க வந்து நின்னு. அதுக்குள்ள அங்க வரணுமா? இங்க நிக்கட்டு ஒரு வாரம், அதுக்கப்புறம் உங்க வீட்ல வந்து ஒரு வாரம் நிப்பாவ. என்னம்மா அப்படிதானே? ஏடி எங்களை பங்கு போட்டுதான் கிடக்குறியே. அங்க தோட்டம் தரவுன்னு எல்லாம் கிடக்குது. நாங்க அங்க போனாதான் எல்லாம் பார்க்க முடியும். சும்மா அங்கெல்லாம் வந்து கிடக்க முடியாது. ஏதோ மவை விட்டுட்டு போனானே நின்னா இவ ஒருத்தி. இங்க ஒரு வாரமா அங்க ஒரு வாரமா, ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டு இடமும் போயிட்டு வந்துட வேண்டியதுதான். வேணா நாளை கழிச்சு வேணா இவ வீட்டுக்கு போயிட்டு வரோம். சரி சரி, போய் பார்த்துட்டு வாங்க. முதல்ல இதை சாப்பிடுங்க. என்னங்க
இது எப்பமா கடந்து போறச்சா?
இப்பதான் பொரிச்சிட்டு கிடந்தேன். காலையில இறைச்சி எடுத்துட்டு வந்திருந்தாவ, அதை கழுவி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தேன். இப்ப மசாலா தடவி எந்தால பொரிச்சு எடுத்துட்டு வர. எல்லாரும் இருந்து பேசிட்டு இருக்கோம்ல, ஆளுக்கு ஒரு வாயா இருந்து சாப்பிட்டுட்டு கதை விடுவோமேன்னு.
எங்களுக்கு எங்க பல்லெல்லாம் டேமேஜ் ஆகி கிடக்கு. இதை போட்டு கடிச்சு திங்காம முடியும்? குழம்பு வச்சா கூட குழம்பு ஊத்தி சாப்பிடுவோம்.
ஆமா, எனக்கு அவ்வளவு சூத்த பல்லா கிடக்கு, ஒண்ணு திங்க முடியாது, எல்லா பல்லும் ஆடிட்டு கிடக்குது. எனக்குலாம் இது வேண்டாம்.
பெரியம்மா, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்ட போட்டு எனக்கு தாங்க பெரியம்மா, நான் சாப்பிடுவேன்.
அதானே, நம்ம கனி சாப்பிடு. என்ன சாப்பிடு.
ஆ சரி பெரியம்மா, பாக்கிறதுக்கே கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கே.
இல்ல கலரை பார்த்து ஏமாந்துறாதல, சாப்பிட்டு டேஸ்ட் பாரு, அதுக்கப்புறம் தான் தெரியும். கலருக்கு இந்த காஷ்மீரி மிளகா பொடி பொண்ணு வந்திருக்கும்ல, அதை போட்டாலே நல்ல கலர் வந்துருது. டேஸ்ட் தான் எப்படி இருக்கோ தெரியல.
பெரியம்மா, நீங்க என்ன வச்சாலும் அழகா தான் இருக்கும் பெரியம்மா.
ஆமா, நீ இப்படி சொல்லியா? அங்க எங்க வீட்ல ரெண்டு பேர் கடக்கால் வில ஒண்ணுக்கும் உதவாது. என்னத்தை வையி குறை சொல்லதுக்கு தான் அவன் பிள்ளைகளு.
அது அப்படிதான், எங்க அம்மா வச்சா நான் குறை சொல்லுவேன். எல்லாருக்கும் வெளிய போய் சாப்பிட்டது நல்லா இருக்கும், அதனாலதான் அக்கா மாதிரி அப்படி சொல்லுவாங்களா இருக்கும்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. எப்ப டீ ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரட்டாப்பா?
டீ எல்லாம் ஒண்ணும் வேண்டாமாக்கா, கருப்பட்டி காப்பி வேணா போட்டுட்டு வா.
இந்த கருப்பட்டி காப்பி என்ன விட மாட்டேங்கிறீங்க நீங்க?
அது எப்படி நம்மளால விட முடியும்? நம்ம ரத்தத்திலே ஊர்னதாச்ச. கருப்பட்டி காப்பி எடுத்து அதுல ஒரு நாலு முறுக்கு துண்டை போட்டு அப்படியே கோர வச்சு திங்கணும். அப்பந்தான் நல்லா டேஸ்டா இருக்கும். அதுக்கு ஈடு வேற ஏதாவது வருமாமாக்கா? இந்த இறைச்சியெல்லாம் அதுக்கு முன்னாடி துவாத்து போயிரும்ல.
சரி சரி, எடுத்துட்டு வரேன். ஏம்மா உங்களுக்கு?
ஆ எனக்கும் போட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா.
போட்டு அலைஞ்சிட்டே இருக்கா, ஒரு நேரமும் ரெஸ்ட் இல்லாம, பாவம் தான்.
நல்ல டேஸ்டா இருக்கு.
ஒண்ணு கொண்டால லேசா சாப்பிட்டு பாப்போம்.
என்ன பாட்டி பல்லெல்லாம் ஆடுதுன்னு சொன்னீங்க?
கொண்டால நீ திங்கதை பார்த்தோன்னே ஆசையா இருக்கு.
எடுத்துக்கிடுங்க எடுத்துக்கிடுங்க.
ம் நல்லா இருக்கு.
போதும், இனியெல்லாம் எனக்குன்னு.
சாப்பிடு மக்களே சாப்பிடு, உனக்கு இல்லாமையா?
எல்லாம் ரிமோட்டை கொண்டா வாயில வைக்காத. இல்ல அதெல்லாம் வாயில வைக்கப்படாது, பின்னாடி அவ்வளவு விளையாட்டு சாமான் இருக்கும்ல, அதை வச்சு விளையாடு. ரிமோட்டை உனக்கு விளையாடுறதுக்கு. ஐ ஊயின் வாய பெருங்க வாய. ஒன்னே கால் வயசுனா ஆகு, அதுக்குள்ள என்ன கோபம் வருவி இவனுக்கு? ஏம்ல உனக்கு மட்டும் தான் கோவப்பட தெரியுமோ? நானும் கோவப்படுவேன். கொண்டால ரிமோட்டை. ம் என்ன அழுதுட்டான்?
இவ ஒருத்தி உதவிதான் பண்ண மாட்டேக்கா, ஊத்திரமாவது பண்ணாம இருக்கணும்ல வந்துகிட்டு. ஏய் சின்ன பொண்ணு, அவன சும்மா இரு சின்ன பொண்ணு, நோண்டாத.
ஆமாட்டி, நான் நோண்டியன் உன் பையனை. எனக்கு ஒரு வேலையில பத்தியா ரிமோட் எடுத்து கடிச்சிட்டு இருக்கான்டி. மாதிரி அது ஒர்க் ஆகாம போயிட்டுனா.
அத கடிச்சாலும் ஒண்ணும் ஆகாது சின்ன பொண்ணு, ஒர்க் ஆகலன்னா கூட என்னன்னு வாங்கிக்கிடலாம். இங்க வந்தா இனி ஒரு வேலை செய்ய விட மாட்டான் பாத்துக்க. அடுக்கலையில வந்து அவ்வளத்தையும் உருட்டி பரட்டிட்டு இருப்பான். ஒரு பத்து நிமிஷம் இருந்துக்க கொஞ்சம், நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் கிட்டத்தட்ட.
இவன் மவனை பார்க்கவே பெரிய உதவி, இதுல நான் உதவி பண்ண மாட்டேக்கண்ணா சொல்லி அதை பாருங்க அங்க நின்னுக்கிட்டு. எத்தனை பத்து நிமிஷமா தெரியல. எடி மிந்திருந்தே பத்து நிமிஷம் தானே சொல்லிட்டு இருக்கா, இன்னுமா முடிக்கல?
கிட்டத்தட்ட முடிச்சிட்டேன் சின்ன பொண்ணு. இந்த மீனை மட்டும் கொஞ்சம் வறுத்துட்டு வாரேன். சப்பா என்ன வேலையா இருக்கும் அம்மா.
மூஞ்சிய பாருங்க, பெரிய ஆள் இவன். சின்ன பிள்ளைட்டு இல்லாம நம்ம தோத்து போகணும். லே லே ஒன்னதான் வினேசு, இங்க பாருல, பாம்போல மூஞ்சி வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்கா அப்படிதானே? இந்த ரிமோட்டை தரமாட்டியோ? ஐயேல அழாத அழாத, ரிமோட்டு வேண்டாம் ஒண்ணு வேண்டாமா. எம்மா அவ என்ன வந்து கத்துவா, பேசாம இரு. எம்மா ராணியக்கா வீட்டுல போர் அடிக்கும்னு இங்க வந்து இருப்பான்னு வந்தா இந்த குட்டி பிசாசு நம்மள என்ன பாடுபடுத்துவு?
ஏ செல்லம், அத்தை கிட்ட அமைதியா இருந்தீங்களா மக்களே?
ம் அமைதியா இருந்துட்டாலாம். ஏடி உன் பையனை நல்லா அடி கொடுத்து வளராமா, ரொம்ப பண்ணிட்டு இருக்கான்.
சின்ன பிள்ளையில அப்படி இருக்கதானடி செய்யா.
ஆனா உன் பையன் ரொம்ப ஓவரா தான் திமிரு காமிச்சிட்டு இருக்கான் டி. ஒரு ரிமோட்டை கேட்டு தர மாட்டேக்கான், அழுது சாதிக்கிறத பாரு. இப்ப எப்படி சிரிச்சிட்டு நிக்காம பாரு.
அப்படியா என் தங்கம்? அத்தை கேட்டா ரிமோட் குடுக்கலையே நீங்க? அம்மா கிட்ட தாங்க செல்லம். சரி சரி, தாங்க தாங்க.
பாரு, ரிமோட் கேட்டோன்னு தூக்கி எறியத. இல்ல, இதெல்லாம் என்ன வழக்கம்? அந்த ரிமோட் எடுத்து அம்மா கையில கொடு. வாய் பேச தெரிய முன்னாடியே இவ்வளவு கோபம். இனி வாயெல்லாம் பேச பழகிட்டா என்னென்ன சொல்லுவானோ தெரியலையே. எம்மா, இதுக்கு எங்க கனி எவ்வளவோ பரவாயில்ல. என்ன புள்ள இது?
நான் சொன்னோம்ல உமா, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான் பாத்துக்க. நல்லா அடிச்சு வளரு, இல்லன்னா பெரிய இவனாயிருவான்.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொன்னது கரெக்டா தான் இருக்குது. எல்லாரையும் எடுத்து கொடு. என்னால புலம்பிட்டு கிடக்கா? உன் பாசையில எங்களுக்கு புரியல. அந்த ரிமோட்டை எடுத்து கொடுன்னே. தரமாட்டியா? மண்டைய மண்டைய ஆட்டியா?
ஏ உமா, சின்ன பச்சை புள்ளடி இப்படியே போட்டு அடிப்பாவ?
மாறி சொல்லு பேச்சு கேட்க மாட்டேக்கா. நீ தானே இப்படி அடிச்சு வளருன்னு சொன்ன.
அடிச்சு வளர்னா இப்படியே அடிப்பாவ நச்சுன்னு. எம்மா எனக்கே ஒரு மாதிரி சாக்காயிட்டமா நீ அடிச்சதை பார்த்து. வா மக்களே வா.
இங்க வந்துடாதாமா, பெயிரு அவ கூடயே. அம்மையா தூர போல.
அடி வாங்கினாலும் உங்களுக்கு எல்லாம் புத்தியே வராது அப்படிதானே? இப்பதான் போட்டு அடிச்சிருக்கா, நான் தூக்கி அம்மையா. அம்மைக்கு டாட்டா சொல்லு, ராணி பாட்டி வீட்டுக்கு போவோம். பாருட்டி உன் மவனை என்ன பாசத்துல நிக்க.
நிப்பாவை ரிமோட்டை தூக்கி எறிய இவன்லாம் எனக்கு என்னத்துக்கு? இந்த பையன் எனக்கு வேண்டாம், நீ கொண்டு போ சின்ன பொண்ணு உங்க வீட்டுக்கு. என்ன அழுதுட்டு இருக்கா? வாய மூடு.
பாமக்கா நம்ம போவோன்னு. உமா நீ போய் சாப்பிடு, நான் இவனை கொண்டு போயிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு. சின்ன பிள்ளைகள் அடிச்சாலும் அடுத்த நேரம் நம்மகிட்ட தான் வருவேன் அம்மா அம்மான்னு காலை சுத்திட்டு. நம்ம போய் சாப்பிட்டுருவோம். அக்கா, ஆ தர்ஷினி அக்கா வா. அக்கா புது துணி ரெண்டு எடுத்தே மத்த எடுங்க, உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். கச்சி எனக்கு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வேணும். என்ன துணிமா? ரெண்டு சுடிதார் எடுத்தேங்க, டாப்பு பேண்ட் தைக்கணும். அப்படியா? சரி எடுத்து காணி. இது ஒண்ணு, அப்புறம் இது ஒண்ணு, ரெண்டு கலருமே சூப்பரா இருக்குமா. அப்படியாக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ம் பேண்ட்டும் டாப்பும் தைக்கணும் அப்படிதானே? அப்ப ஷால் நீ எடுத்துட்டு போ. இருக்கட்டுக்கா, மொத்தமா சேர்த்து தாங்க. இப்ப நான் ஷாலை மட்டும் கொண்டு போய் வீட்டுல எங்கேயாவது வைப்பே மாதிரி மறந்துடுவேன். இது நான் செட்டோடி உங்ககிட்ட இருந்த மாதிரி இருக்கும்ல. சரி அப்பனா ஓகே, இந்த பேக்ல வச்சுட்டு அதுல வச்சுட்டு போ. ஆ ஓகேக்கா. ம் இதுல வைக்கிட்டா? ஆ வைமா, அர்ஜென்ட் அந்த பிளவுஸ் குடுக்கணுறதுக்காக தான் எந்திரிச்சு வர முடியல. ஆ சரிக்கா.
சுடிதார் தக்கி ரேட் எவ்வளோக்கா வரும்? ஒண்ணுக்கு முன்னூத்தம்பதுமா, ரெண்டு சுடிதாருக்கு எழுநூறு ரூபானே. ஆ ஓகேக்கா, நான் திரும்ப ஞாயிற்றுக்கிழமை வாங்க வருவோம்ல, அப்போ நான் ஒரு ரூபா தந்துக்கிட்டேன்னு. ஆ ஓகேம்மா. சுடிதார் மட்டும் கண்டிப்பா கொடுத்துருங்கக்கா, அப்புறம் ஹாஸ்டல் போயிருவேன், ஹாஸ்டல்ல வச்சு போடுறதுக்கு தான் கேட்கேன். ஆ கொடுத்துறேன் கொடுத்துறேன். ம் சரிக்கா, அப்ப வாரேன். எப்பா இந்த பிளவுஸை ஒரு வழியை தச்சு முடிக்க போறோம்.
வசந்தி அக்கா,
இப்ப யாரு? சின்ன பொண்ணு நீயா? வா வா. எப்ப வந்தா?
நான் காலையில இருந்தே ஒரே ரவுண்ட்ஸா தாங்க இருக்குது. ராணி அக்கா வீட்டுல தான் கொஞ்ச நேரம் இருந்தேன். மாதிரி உமா வீட்டுக்கு போனேன், இப்போ உங்க வீட்டுக்கு வரேன்.
ம் எல்லா வீட்டுக்கும் போயிட்டு கடைசியில தான் நம்ம வீடுன்னு.
ஏக்க உங்க வீட்டுக்கு கதவு சாத்திலாம் இருந்துச்சு, அதனாலதான் ராணி அக்கா வீட்டுல போய் இருந்தேன். மாறி வெளியே வரும்போது லேசா எட்டி பார்த்து அப்பமும் சாத்தி தான் கிடந்துச்சு. அந்த உமா வீட்டுக்கு போனேன். அங்க இவ்வளவு நேரம் ஆயிட்டு.
அப்படியே சின்ன பொண்ணு சாப்பிட்டியா?
சாப்பிடணும். உமா வீட்டுல மீன் குழம்பு வச்சு வச்சிருக்காக்க, அதனால அங்க போய் சாப்பிடணும்னு இருக்கேன். இப்ப அவ சாப்பிட்டு இருந்தாளா, அந்த அந்த பயல தூக்கிட்டு ராணி அக்கா வீட்டுல கொடுத்துட்டு அந்த அங்க கதவு திறந்து நடந்தது பாத்தீங்க ஓடி வந்தேன். அவன் அந்த பிள்ளை வந்துட்டு போவி என்னத்துக்கு?
துணி தக்கி கொடுக்க வந்தா, அதையும் பாத்துட்டியா?
ஆமா, நான் உள்ள நுழையும் போது வெளியே போனேன், அந்த தான் பார்த்தேன். ஆனா அவட்ட ஒண்ணும் கேட்கல, அதான் உங்ககிட்ட கேக்கேன். என்ன துணி தந்தா?
எதை ரெண்டு சுடிதார் கொண்டு வந்தாத்துக்க. எடி இந்த பிளவுஸ் தச்சிருக்கேன் பிறகு நல்லா இருக்கான்னு பாரு. இங்க பாரு,
நல்லா இருக்கு. கை இனிதான் தைக்கணுமா?
கை கிடையாதுக்கு இப்படிதான் பிளவுஸ்.
ஏக்க நம்ம ஊர்ல எல்லாம் இப்படிப்பட்ட பிளவுஸ் எல்லாம் போடியா அவளுக்கு?
போடி அவளட்டி, அந்த தனலட்சுமிக்கு மொவா இருக்கல்ல, அவளுக்கு தான் தைக்கிறதுக்கு தனலட்சுமி கொண்டு தந்தாத்துக்க. நல்ல ஸ்டைல் இப்பம்ல எல்லாரும்.
ஆமா, ஐயா என்ன நீ போடியாவ இப்படி எல்லாம்? அவிய மொபைல் இப்ப காலேஜ்ல படிக்கா, காலேஜுக்கு எப்படி போட்டுட்டு போவா?
ஆமா அப்படியே தான் இருக்கும். இப்பம்ல எல்லாம் பேசனையாச்சே. எடி நம்ம ஊர்ல எல்லாம் மிந்தி கொஞ்சம் கையை ஏத்தி போட்டுட்டாலே எல்லாரும் என்ன சொல்லுவ பத்தியா, ஒரு மாதிரி சொல்லுவ. இப்ப கையே இல்லாம போட்டுட்டு போவ இந்த பிள்ளைகளுவ. என்னடிதான் வீட்டுல அளவு பண்ணி அவ்வளவு தெரியல. ஆனால் தனலட்சுமி ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டாளையா, ஒரே ஸ்டைல் தான் பாத்தியா?
ஆமா, எனக்கு அவளை பிடிக்கவே இல்ல. மிந்தி இருந்து தனலட்சுமி எங்க, இப்ப இருக்குது எங்க? எல்லாம் அந்த பிள்ளை கடை சார்ந்து கிடந்துக்கிட்டு ஒரே ஆட்டம். காலேஜ் படிக்க பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்பவும் அவ என்னென்ன சீன் போட்டுட்டு இருக்கா பத்தியில?
ஏ வசந்தி.